அடுத்து ஐ, ரெண்டாவது எழுத்து, இன்வேசிவ் ஸ்பீஷிஸ் என்று சொல்வார்கள். இன்வேசிவ் ஸ்பீஷிஸ், ஊடுருவி வந்த உயிரினங்கள். ஊடுருவல், உயிரினங்களின் ஊடுருவல் அப்படின்னா அர்த்தம் என்ன? ஃபாரின் ஸ்பீஷிஸு, அந்த இடத்தில் வாழாத தாவரங்களை எடுத்துன்னு வராதிங்க. முக்கியமாக ஃபாரினில் வர்ற அந்த தாவரங்கள் அழகுக்காக நம்ம ஏதோ பைன் ட்ரீஸு, மற்ற ஊசி இலை மரங்கள் எல்லாம் எடுத்துன்னு வந்து நம்ம தோட்டத்தில் நட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கே அவங்க நட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பூச்சிகளும் பறவைகளும் அதில் கூண்டுகள் கட்டாது. ஏன்னா அதை பார்த்தோன்னு அவங்க பயந்துடுறாங்க. யாரோ ஒருத்தர் ஊடுருவி இருக்காரு நம்முடைய வீட்டில், நமது குடும்பத்தில் புதுசாக யாரோ ஊடுருவல் நடத்தியிருக்காங்க. ஸோ அவங்க பயந்துடுவாங்க. அவங்களுக்கு பாலினேட்டர்ஸும் வர மாட்டாங்க. அதாவது வண்ணத்தி பூச்சிகள், தேனீக்கள் கூட அவங்க நல்லது வந்து செஞ்சால் கூட அதை வந்து அவங்க பயந்து பார்ப்பாங்க. ஸோ யாரோ ஸ்ட்ரேஞ்சர் நம்மக்கிட்ட இருக்காரு. ஏன்னா பறவைகளும் தாவரங்களும் உறவில் தான் இந்த தாவரங்களும் உயிரினங்களும் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அது நீண்ட காலமாக அனிமல் பிளான்ட் ரிலேஷன்ஷிப் என்று சொல்வார்கள். பல மில்லியன் இயர்ஸ். இப்போ ஒரு சில மரம் எடுக்கும்போது அந்த மரத்தில் எறும்புகள் இருப்பார்கள். பல வகையான எறும்பு இருக்கும், பல ஸ்பீஷிஸ் இருக்கும். அதில் பல்லிங் இருக்கும், அதில் பாம்பும் இருக்கும், தேளும் இருக்கும். அவங்கெல்லாம் பல காலமாக அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க சும்மா இல்லை, அதில் அதில் வந்து அவங்க வேலை செய்கிறாங்க. இப்போ அந்த எறும்புகள் என்ன தெரியுமா செய்யும்? வேறு செடியிலிருந்து ஏதாவது ஒரு எறும்பு அது உள்ளே வந்தால் இவங்க பெரிய போரே தொடுத்துடுவாங்க. ஓடிப்போய் எல்லா எறும்பும் ஓடிப்போய் அந்த எறும்பை விரட்டி விடுவாங்க. சில இலைகளில் சில பூச்சிகள் வந்து கடிச்சதுன்னா இந்த எறும்புங்க ஓடுவாங்க, பல்லியும் ஓடும். ஓடி போய் அந்த மரத்தின் அந்த செடியின் நலத்தை அவர்கள் பாதுகாக்கிறார்கள். அதனால் அந்த மரம் என்ன செய்யுது, அவங்களுக்கு வாடகை வாங்காமல் ஃப்ரீயாக நீங்கள் கூண்டு கட்டிக்கிங்க என்று சொல்லுகின்றது. அதே மாதிரி வண்ணத்தி பூச்சிகள் முட்டை போட்டு அதில் அந்த மரம் குஞ்சுகளை பொறிச்சு தரும். ஆனால் அந்த வண்ணத்தி பூச்சிகள் பாலினேஷன், மகரந்த சேர்க்கையை செய்ய வேண்டும். கட்டாயம் வேலை செய்யணும், வேலை செய்யாமல் சர்வீஸ் கிடையாது. அதே மாதிரி பறவைகள் கூண்டு கட்டிக்கலாம், அதில் வாழலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டுட்டு அந்தந்த கொட்டைகளை எடுத்து சென்று மற்ற இடங்களில் அவங்க பரப்பணும். ஸோ இப்பேற்பட்ட வேலைகள் அவங்க செய்ய வேண்டும். அது வந்து உறவின் மேல் தான் வந்திருக்கின்றன. ஆகவே நீங்கள் ஃபாரின் தாவரங்களை கொண்டு வராதீங்க, அது நல்லா நல்லது கிடையாது. அதே மாதிரி ஃபாரின் நாய்களை நம்மலாம் வாங்கிட்டு இருக்கோம். லோக்கல் நாய் தான் நமக்கு பெஸ்ட். ஏன்னா எல்லாரோடையும் சேர்ந்து வாழும், சிக்னஸ் வராது, எதிர்ப்புத்தன்மை இருக்கின்றது. நம்ம வெளிநாட்டு நாய்களை வாங்கினோம்னா ஊசி போடணும், மருந்து கொடுக்கணும், அதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம டாக்டர்கிட்ட காட்டணும். வெளியே போயிட்டு வந்ததுன்னா இந்த மருந்தெல்லாம் கொடுக்கலன்னா சீக்கிரமாக செத்து போயிடும். அது ஒரு உயிர் வதைப்பு தான், ஒரு வன்முறை தான். அந்த செடிகளை வாங்கியும் நம்ம வன்முறை பண்ணுறோம், அந்த உயிர்களை வாங்கியும் நம்ம வன்முறை பண்ணி செய்கிறோம்.